வணக்கம். தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸோட பல வருஷ உழைப்பு, அவங்களோட அர்ப்பணிப்பு, இது எல்லாமே ஒரே ஒரு எக்ஸாம்னால கேள்விக்குறியா மாறிடுச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? அவங்களோட ஃபியூச்சரையே தீர்மானிக்க போற ஒரு புது கவர்மெண்ட் ஆர்டர், அதோட பின்னணி என்ன? வாங்க, அத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். உங்க வேலைய காப்பாத்திக்கிறதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணா போதும்னு ஒரு நிலைமை வந்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு நிமிஷம் சும்மா யோசிச்சு பாருங்களேன். உங்க எக்ஸ்பீரியன்ஸ், உங்க டெடிகேஷன் இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா ஒரே ஒரு தேர்வு தான் உங்க தலைவிதியே முடிவு பண்ணும்னா அது எவ்வளவு பெரிய பிரஷர் இல்லையா? ஆனா தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸ்க்கு இது வெறும் கற்பனையான கேள்வி இல்ல. இதுதான் அவங்களோட நிஜம். கட்டாய தகுதி தேர்வு. இந்த ஒரே ஒரு வார்த்தை அவங்களோட மொத்த கரியரையும் ஒரு பெரிய கேள்விக்குறியா மாத்திடுச்சு. சரி, அப்போ இந்த டீச்சர்ஸ்லாம் எப்படி இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்தாங்க? இதுக்கு மூல காரணம் என்ன? வாங்க, முதல்ல அத நாம புரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு, நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச டெட், அதாவது டிஇடி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்த கல்வியுரிமைச் சட்டம் இத டீச்சர்ஸ்க்கு ஒரு கட்டாய தகுதியா ஆக்குச்சு. நோக்கம் என்னன்னா, நாடு முழுக்க டீச்சிங் குவாலிட்டிய ஒரே மாதிரி உயர்த்தணுங்கிறது தான். ஆனா இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பல வருஷமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுத்த சீனியர் டீச்சர்ஸ், அதாவது இந்த டெட் எக்ஸாம் வரதுக்கு முன்னாடியே வேலையில சேர்ந்தவங்க, அவங்க இப்ப திடீர்னு இந்த தகுதி தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும்னு ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. ஒருவேளை பாஸ் பண்ணலன்னா வேலை போயிடும். இதுதான் அவங்க முன்னாடி இருந்த மிகப்பெரிய அபாயம். இப்படி பல வருஷமா நீடிச்ச அந்த குழப்பத்துக்கும் பதட்டத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற மாதிரி தான் கவர்மெண்ட் ஒரு புது ஆணைய கொண்டு வந்தாங்க. இதோ, இதுதான் அந்த முக்கியமான அரசாணை. அரசாணை எண் இருநூத்தி முப்பத்தி ஒன்னு, தேதி அக்டோபர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸோட பதட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற நோக்கத்துல தான் இந்த ஆர்டர் வெளியாச்சு. இந்த ஆர்டர் பிரச்சனைய தீர்க்கறதுக்கு ரெண்டு வழிகளை சொல்லுச்சு. ஒரு குரூப்புக்கு முழுமையான விலக்கு, மத்த எல்லாருக்கும் ஒரே ஒரு கடைசி சான்ஸ். அப்போ இந்த ரெண்டு வழிகளும் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? சரி, இந்த ஆர்டரோட ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் இதுதான். யாருக்கு ஒரு முழுமையான நிம்மதி கிடைச்சுது? யாருக்கு இந்த எக்ஸாம்ல இருந்து கம்ப்ளீட் விலக்கு கொடுத்தாங்க? வாங்க, அதை இப்ப பார்க்கலாம். அவங்களோட வாழ்க்கை முழுசையும் கல்விக்காகவே அர்ப்பணிச்ச சீனியர் டீச்சர்ஸ்க்கு இந்த ஆணை ஒரு பெரிய ஆறுதலை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ரிட்டையர் ஆக இன்னும் கொஞ்ச வருஷம்தான் இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான விலக்கு அளிக்கப்பட்டது. அந்த அரசாணையில என்ன சொல்லிருக்காங்கன்னு அப்படியே பாருங்க. ஐந்து வருஷத்துக்கும் குறைவா சர்வீஸ் பாக்கி இருக்கிற டீச்சர்ஸ் டெட் தேர்வுல பாஸ் பண்ணாமலேயே அவங்க ரிட்டையர் ஆகுற வயசு வரைக்கும் வேலையில தொடரலாம். இது ரொம்ப தெளிவான ஒரு முடிவு. சரி, சீனியர் டீச்சர்ஸ்க்கு விலக்கு கிடைச்சிடுச்சு. அப்போ மத்தவங்களோட நிலைமை என்ன? அவங்களுக்காகத்தான் கவர்மெண்ட் இந்த ஒரே ஒரு கடைசி வாய்ப்பை வச்சது. அஞ்சு வருஷத்துக்கு மேல சர்வீஸ் இருக்கிற மத்த டீச்சர்ஸ்க்கு அவங்க தகுதியை நிரூபிக்கிறதுக்கு இந்த ஆர்டர் ஒரு ஃபைனல் சான்ஸ் கொடுக்குது. இந்த வாய்ப்புக்கு பேரு தான் சிறப்பு ஆசிரியர் தகுதித் தேர்வு, அதாவது special TET. இது ஏன் ஸ்பெஷல்னா, இது ஒரே ஒரு தடவை மட்டும்தான் நடத்தப்படும். இதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ் கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சான்ஸ்.
இந்த எக்ஸாம்ல பிரஷர் ரொம்பவே அதிகம். ஏன்னா இதுல பாஸ் பண்ண தவறிட்டா அந்த ஆர்டர்ல சொன்ன மாதிரியே அவங்க பணியை விட்டு வெளியேற வேண்டும். இதை விட ஒரு பெரிய நெருக்கடி இருக்கவே முடியாது இல்லையா? இந்த டேபிள்ல பாத்தீங்கன்னா மொத்த ஆர்டரோட சாராம்சமும் ரொம்ப தெளிவா புரியும். சிம்பிளா சொல்லணும்னா, அஞ்சு வருஷத்துக்கும் கம்மியா ரிட்டையர்மெண்ட் டைம் இருக்கிறவங்களுக்கு விலக்கு. அஞ்சு வருஷத்துக்கு மேல சர்வீஸ் இருக்கிறவங்க இந்த ஸ்பெஷல் டெட்ல கண்டிப்பா பாஸ் பண்ணி ஆகணும். இனிமே புதுசா வேலைக்கு சேர போறவங்களுக்கு வழக்கம் போல டெட் பாஸ் பண்றது கட்டாயம். சரி, ரூல்ஸ் தான் இப்போ தெளிவாயிடுச்சு. ஆனா இதெல்லாம் எப்போ எப்படி நடைமுறைக்கு வரும்? அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது? வாங்க, அந்த ஆக்ஷன் பிளான பார்க்கலாம். இந்த ஆர்டர் படி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது வெளியாச்சு. அடுத்த வருஷம், அதாவது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அந்த கடைசி வாய்ப்பான special TET எக்ஸாம் நடக்கும். அதோட ரிசல்ட் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இறுதி முடிவுகள் எடுக்கப்படும். சோ இதோட ப்ரொசீஜர் என்னன்னா, முதல்ல இந்த ஸ்பெஷல் எக்ஸாம்க்கான அறிவிப்பு வெளியாகும். அதுக்கப்புறம் எக்ஸாம் நடத்துவாங்க. ரிசல்ட்லாம் செக் பண்ணி கடைசியா யார் பாஸ் பண்ணாங்களோ பண்ணலையோ அதை வச்சு வேலை சம்பந்தமான முடிவுகளை அமல்படுத்துவாங்க. ஆக மொத்தத்துல இந்த அரசாணை டீச்சர்ஸோட நலன் ஒரு பக்கம், கல்வியோட தரம் இன்னொரு பக்கம், இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ கொண்டு வர முயற்சி பண்ணுது. சீனியர் டீச்சர்ஸ்க்கு விலக்கு, மத்தவங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. ஆனா இதுதான் சரியான சமநிலையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?